அன்பானவர்களே, நாங்கள் 2025ஆம் ஆண்டு சாம்பற்புதனோடு எங்களுடைய தவக்காலத்துக்குள் உள்ளிடுகின்றோம். கிறிஸ்துவின் வாழ்வையும் அவருடைய போதனைகளையும் பின்பற்றுவோர் முக்கியமாக திருச்சபை வாழ்வில் வருடா வருடம் கடவுளுடைய பிறப்பிலிருந்து அவருடைய உயிர்ப்பு, அதனைத் தொடர்ந்து அவருடைய பணி தொடர்கின்ற விதத்தை வருடா வருடம் நினைவு கூறுகின்ற நாங்கள் இந்த தவக்காலத்தை ஒரு முக்கியமான காலமாக அனுஷ்டிக்கின்றோம். அதில் முக்கியத்துவத்தை குறித்து நாங்கள் இந்த தவக்காலத்துக்கு ஏற்ற வகையில் 2025ஆம் ஆண்டிலே சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எங்களுடைய வேதாகமத்தை ஒரு கையில் வைத்துக்கொண்டு எங்களுடைய உலகளாவிய நடப்புகளையும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒன்றிணைத்து இந்த தவக்காலத்தின் அர்த்தமுடைய காலமாக இது அமைவதற்கு எவ்வாறு நாங்கள் கடவுளுடைய வார்த்தையிலிருந்து வழிநடத்தலை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்று நாங்கள் சேர்ந்து தியானிப்போம். அன்பானவர்களே, ஆங்கிலத்திலே லென்ட் என்கின்ற பதம் பழைய ஆங்கிலத்தில் லிங்டன் என்கின்ற பதத்தில் அமைகின்றது. அதன் அர்த்தம் தான் ஸ்பிரிங் என குறிப்பிடப்படுகின்றது. அதாவது மிகவும் செழிப்பான புதிதாக்கப்பட்ட ஒரு காலப்பகுதி என்று நாங்கள் குறிப்பிடலாம். ஆகவே இந்த தவக்காலத்துக்குள் நாங்கள் உள்ளிடுவது முக்கியமாக ஒரு செழிப்பான ஒரு மாற்றமடைந்த வாழ்வினை இறுதியிலே காண்பதற்கு. ஆகவே கிறிஸ்துவின் உயிர்ப்பிலே எங்களுடைய வாழ்வு இரண்டர கலக்கின்ற பொழுது நாங்கள் இந்த புதிதாக்கப்பட்டவர்களாக செழிப்பான காலத்துக்குள் நாங்கள் செல்ல அழைக்கப்படுகின்றோம். அதற்காக தயாராகின்றோம். நாங்கள் வாசிக்க கேட்ட திருமறை பகுதிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம், திருப்பாடல், அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபம், அதே நேரம் மத்தேயு நற்செய்தி நூலிலே நாங்கள் ஒரு ஒழுங்கினை அங்கே காண்கின்றோம். அதனை எங்களுடைய தியானத்துக்காக எடுத்துக்கொண்டு 2025ஆம் ஆண்டு தவக்காலம் எவ்வாறாக அர்த்தமுடையதாக அமையப் போகின்றது, எவ்வாறு நாங்கள் தயார்படலாம், இறுதி இலக்காகிய ஒரு புதிய வாழ்வுக்குள் நாங்கள் எவ்வாறு செல்லலாம் என்பதை குறித்து நாங்கள் தியானிப்போம். யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 2வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். வருடா வருடம் நாங்கள் தியானிக்கின்ற பகுதி சுற்றுமாறாக சிந்திப்போமானால் அதன் அர்த்தம் எங்களுடைய உள்ளார்ந்த வாழ்வு, உள்ளார்ந்த இதயம் நாங்கள் கடவுளுக்கு முன்பாக ஒப்பு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான அழைப்புக்குட்படுகின்றது என்று பார்க்கின்றோம். எங்களுடைய வெளியரங்கமான எங்களுடைய ஆடைகள், எங்களுடைய வெளியரங்கமாக நாங்கள் காட்டிக் கொடுக்கின்ற வாழ்வு அல்ல, மாறாக உள்ளார்ந்த வகையில் மாற்றமுடையவர்களாக, உண்மையாகவே எங்களை ஒப்புக் கொடுக்கின்றவர்களாக நாங்கள் கடவுளுக்கு முன்பாக நிற்க வேண்டும். 51வது திருப்பாடல் 17வது வசனத்திலே தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கின்றோம். நொறுங்கிய நெஞ்சமும் குற்றம் உணர்ந்த உள்ளமும் தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். ஆகவே எங்களுடைய அன்றாட வாழ்வோடு எங்களுடைய சமூகத்தோடு உலகத்தை ஒப்பிடுகின்ற பொழுது நாங்கள் நொறுங்கிய நெஞ்சோடும் கடவுளில் மாறாப்பற்றோடும் குற்றம் உணர்ந்த உள்ளத்தோடும் கடவுளுக்கு முன்பாக நிற்க அழைக்கப்படுகின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2வது நிருபத்திலே தொடர்ந்தும் 17வது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பது அவர் புதிதாக படைக்கப்பட்டவாறாம் என்பதற்கு அர்த்தமுடையதாக இருக்கின்றது. ஆகவே அவருடைய பழைய வாழ்வு கழிந்து புதிய வாழ்வு அவருக்குள்ளாக உருவாகிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே எழுதுகிறார். ஆகவே அதன் தொடர் வெளிப்பாட்டினை நாங்கள் மத்தேயு நற்செய்தி நூலிலே 6வது அதிகாரத்திலே நாங்கள் தொடர்ந்து வாசிக்கின்றோம். அங்கே மாற்றமடைந்த வாழ்வு வெளியரங்கமாக மக்கள் தெரிவதற்காக அல்ல, மாறாக எங்களுடைய அறச்செயல்களும் எங்களுடைய தர்ம காரியங்களும் எங்களுடைய இறை வேண்டலும் எங்களுடைய நோன்பு இருத்தல் அல்லது உபவாசம் இருத்தலும் அனைத்துமே கடவுளுக்கு மாத்திரம் தெரிகின்ற வகையில், கடவுளுக்கு ஏற்புடைய வகையில் நாங்கள் செய்ய அழைக்கப்படுகின்றோம். அன்பானவர்களே, நாங்கள் லென்ட் என்பதன் அர்த்தத்தை ஸ்ப்ரிங் காலம், அதாவது செழிப்புடைய கடவுளுக்குள்ளாக புதிய மாற்றத்தை அடைந்த புதிய படைப்புக்குள்ளாக செல்ல போகின்ற அந்த காலத்தை நாங்கள் கடவுளுடைய வார்த்தைகளின் இந்த வழிநடத்தலிலே நாங்கள் சிறப்பாக அமைத்து கொள்ள 2025ஆம் ஆண்டின் தவக்காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். கடவுள் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.